ஓம் சிவாய நம. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பேர் நம்ம சந்தித்தாலும், ஆயிரக்கணக்கான நபர்களை நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டு போனாலும், அதில் 9 பேரால் தான் பிரச்சனை வரும், 9 பேரால் தான் நல்லதும் நடக்கும். அந்த 9 பேர் வந்து யாரும் இல்லைங்க, 9 பேர் தான் நவக்கோள்கள். அதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிரகம் வந்து நமக்கு நல்லது பண்ணுதுன்னா அதை சார்ந்த நபர்களால் நமக்கு நல்லது நடக்கும். எந்த கிரகம்லாம் நமக்கு கெட்டது பண்ணுதோ அதை சார்ந்த நபர்களால் கெட்டது நடக்கும். ஆக மொத்தம் எத்தனை பேர் வந்தாலும் போனாலும் அந்த 9 பேரில் தான் நம்ம லைஃப்பில் நல்லது கெட்டது எல்லாமே நடக்க போகுது. ஸோ அது யாரெல்லாம் இருப்பாங்க அந்த 9ல், யாரெல்லாம் நமக்கு நல்லதாக இருப்பாங்க, நல்ல விதமாக இருப்பாங்க, நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க, யார் மூலமாக நமக்கு நல்லதாக நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா லக்னம் 5 9. ஸோ இவங்க வந்து எப்போவுமே வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக தான் இருப்பாங்க. கெட்டதெல்லாம் யாரெல்லாம் நடக்கும் அப்படின்னா லக்னத்துக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர் யாரோ, லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரோ அவங்களால கண்டிப்பாக ஒரு கெட்டது தான் நடக்கும். 6 8 யாரோ, 12 யாரோ அவங்களால கெட்டது தான் நடக்கும். ஸோ உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் யாரெல்லாம் இது இந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற நபர்களோட ரொம்ப டீப்பாக போகாமல் கொஞ்சம் ஒரு லிமிட்டடாகவே நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா பெரிய அளவு பிரச்சனைகள் எல்லாம் மாட்டாது. இன்னும் சொல்ல போனோன்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் பண்ணிவிட்டு பின்னாடி ஒரே அடியாக அடிக்கிறது யாருன்னா கூடவே இருந்த நபர்கள் தான். ஸோ இது போன்றுள்ள நபர்களெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, கூடவே இருந்து கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்வாங்க. என்னென்னா கூடவே இருந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது யாருன்னா லக்னம் ராசி அதிபதிகளோடு ராகு கேது சனி சேரும்பொழுது இது போன்ற விஷயங்கள் அரங்கேறும். செக் பண்ணி பாருங்கள் உங்கள் ஜென்ம ஜாதகத்திலே. இது போக வந்து பாதகாதிபதியும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியோடு சேரும்போது இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறும். ஸோ இது போன்ற நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் உண்டு. என்ன எவ்வளோ பேர் வேணால் நம்ம லைஃப்பில் வந்துட்டு போகட்டும், சம்பவம் என்னமோ 9 பேரால் தான் நடக்க போகுது. அவங்க வந்து நமக்கு நல்லதோ கெட்டதோ அந்த 9 தாண்டி போக போகிறது கிடையாது. ஸோ ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அஸ்ட்ராலஜர் ஆயில்யம் மைதிலி யூடியூப்ன்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம், ஓம் சிவாய நம.